நாரடோர் மெல்லிய இசை பின்னணியில். ஒரு பெரிய நீலக் கடலின் உள்ளே ஒரு சுறுசுறுப்பு குட்டி மீன் வாழ்ந்தான். அவன் பெயர் மீமு. மீமு வீடியோவில் நீந்திக் கொண்டிருக்கும். ஓஹோ, இந்த கடலில் ரொம்பவே அற்புதமான விஷயங்கள் இருக்கு. ஆனா மேல என்ன இருக்கு? மீமு அம்மா. மீமு, மேலே போகக்கூடாது. மேலே ஆபத்து இருக்கும். மீமு. ஆனா அம்மா, நான் கொஞ்சம் தான் பார்ப்பேன். வாடி ப்ளீஸ். மீமுவுக்கு ஆவல்.
நாரடாட்டர்.
மீமு கடலின் மேல் வெறும் மூக்கை மட்டும் வெளியேற்றான்.
நம்ம குட்டி மீன் மேலே.
அப்போ அங்க ஒரே சீறல் சப்தம். சிறுசுட்டி, ஓ யாரப்பா நீ? தண்ணீரில் மிதக்கும் ஒரு ஜெல்லி மாதிரி தெரியுறே. மீமு சிரிக்கிறான். நான் மீமு, நீ ஏன் கத்துற? நீ பறக்கக்கூடிய மீனா? சிறுசுட்டி, அடேங்கப்பா, நான் பறவைம்மா. உனக்கு கைகள் இல்லையே, நீ எப்படி நீந்துற? மீமு, நீயும் கால் இல்லாம பறக்கிற போல தெரியுது. நாரேட்டர். அந்த கணம் முதல் அவர்கள் நண்பர்களாகிவிட்டார்கள்.
மீமு, நீ சும்மா சுட்டி இல்ல, நீ சிறு சுட்டிதான். சிறு சுட்டி, நீயும் சும்மா மீன் இல்ல, நீ சிரிப்பு மீன்தான். நாரேட்டர். அந்த கடல் முழுக்க, வானம் முழுக்க இருவரது சிரிப்பு ஓசை பரவி சென்றது. மீண்டும் பாடல் திரும்பம். நான் ஒரு மீமு, நீந்துவேன். நீ ஒரு சிறு சுட்டி, பறப்பாய் நானே. நாரடாட்டர். மீமுவும் சிறுசுட்டியும் உண்மையான நண்பர்களாக மாறினார்கள். அவர்கள் ஒருவரையும் புரிந்து கொண்டு வேறுபாட்டையும் ரசித்தார்கள். நாரேட்டர் திறமையான முடிவுக் குரலில், வித்தியாசமாக இருந்தாலும் நண்பர்கள் ஆனாலும் உலகம் சிறிது சிறிதாக சிரிப்பால் நிறைந்துவிடும். வாய்ஸ் ஓவர் குழந்தைகள் குழு. நட்பு என்றால் நீயும் நானும் சேர்ந்து சிரிக்கணும். மிக அழகான கடைசி பாட்டு அல்லது ஹெப்பி எண்ணம்.